ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? America Michigan temperature 24 degree. ரீசெண்டாக நான் அப்டேட் பண்ணியிருந்த வீடியோவை பார்த்துட்டு இன்ஸ்டாகிராம்லையும் யூடியூப்லேயும் என்கிட்ட கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்கங்க. அவங்களுக்கு நான் ரொம்ப நாளாக ரிப்ளை பண்ணல, சாரிங்க.
அவங்க
என்ன கேட்டாங்கன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிடலாமாங்க. நான் என்ன டைப் ஆஃப் சாப்பர் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் கேட்டிருந்தாங்க. அதோட லிங்க் எங்கே வாங்குனீங்கன்னு ஷேர் பண்ண முடியுமாங்கிற மாதிரியும் கேட்டிருந்தாங்கங்க.
I
எதனால் இவ்வளோ லேட்டாக ரிப்ளை பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேங்க. நான் ஃபர்ஸ்ட் வாங்கியிருந்த புதுசுலேயே நான் வீடியோ போட்டிருந்தேன். பட் நான் வந்து ஒரு 1 மந்த்தாக யூஸ் பண்ணி பார்ப்போம், அது எப்படி இருக்குது அப்புறமா ரிவ்யூ பண்ணுவோம் அப்படின்னு நினச்சேங்க. இது வந்து ஒரு 5 கப் food ப்ராசஸருங்க, லிங்க் செஃப் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலும் கூட. நம்ம வந்து எல்லா டைப் ஆஃப் வெஜிடபிள்ஸையும் சாப் பண்ணிக்கலாம், இன்க்ளூடிங் மீட் அண்ட் சிக்கன் சேர்த்து தாங்க. எனக்கு வந்துட்டு இது ஒரு டைம் சேவர் மாதிரியும் இருக்குங்க. நம்ம எல்லாத்தையும் போட்டுட்டு சாப் பண்ணிவிட்டு ஈஸியாக குக் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி காய்கறியெல்லாம் செம்ம ஃபைனாக சாப் பண்ணுது. அமேசானில் தான் வாங்கினேங்க.